Margazhi Thingal மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய்.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏழ்பார் முய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவைப் பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனாலே மயர்வர மதிநலம் அருளப்பெத்த ஆழ்வார்களுக்குள்ளே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்த ஆழ்வார் பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூரிலேயே ஒரு நந்தவனம் அமைத்து அங்கே எழுந்தருளி உள்ள எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அவர் நந்தவனத்திலே திருத்துழாய்க்கு பாத்தி சமைக்கும் பொழுது அழகான ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று அந்த பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தை எடுத்து வந்து கோதை என்று பெயர் வைத்து வளர்க்கலானார். யார் அந்த கோதை? சாக்ஷாத் எம்பெருமானுடைய பத்னியான பூமி பிராட்டி. அவளே இந்த கோதையாக அவதரித்தாள். சரி, எதற்காக அவதரித்தாள் என்னால், முன்னொரு காலத்திலே வராகப் பெருமான் தன்னை பாடுவதாகிற அந்த நாம சங்கீர்த்தன வைபவத்தை பூமி பிராட்டிக்கு தெரிவித்தான். அந்த பூமி பிராட்டி பார்த்தாள், இந்த நாம சங்கீர்த்தனம் என்பது பகவானை அடைவதற்கு எளிமையான உபாயமாக இருக்கிறதே, இதை உலகோருக்கு நாம் அறிவிக்க வேண்டும் என்ன அவள் முடிவு செய்தாள். சரியான காலம் பார்த்து காத்திருந்தாள். இந்த கலியுகம் வந்தது. கலியுகம் வந்த பிற்பாடு இப்பொழுது நம்முடைய குழந்தைகள், பூலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன வார்த்தை பாட வேண்டும் என்று கூட தெரியாதே, அவர்களுக்கு நாம் தான் தாயான நாம் தான் சொல்லித்தர வேண்டும் என்று நல்ல காலம் பார்த்து அவதாரம் பண்ணினாள். இந்த பூமியாக இருந்து இந்த உலகையெல்லாம் ஆள்கிறாள். அதனால் கோதைக்கு ஆண்டாள் என்று பெயரும் ஏற்பட்டது. தான் சூடிக்களைந்த மாலையை எம்பெருமான் மிக விரும்பி சூடினான். அதனால் அவளுக்கு சூடிக் கொடுத்த நாச்சியார் என்று பெயர் ஏற்பட்டது. இன்னும் கோதாதேவி என்னெல்லாம் பற்பல பெயர்கள் இந்த ஆண்டாள் நாச்சியார் கோதைக்கு ஏற்பட்டது. அந்த கோதைக்கு கண்ணன் என்றால் மிகவும் ஒரு அதிகமான பக்தி. சிறுவயது முதலேயே கண்ணனுடைய சரித்திரங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு வளர்த்து வந்தாள் பெரியாழ்வார் அந்த கோதையை. அவள் என்ன முடிவு செய்தாள்? மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன், கண்ணனையே நான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் எனக்கு கணவராக வாய்க்க முடியாது என்று அதிலே உறுதி பூண்டிருந்தாள். அந்த ஆசை பக்தியானது முத்தி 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 இந்த க்ஷணமே கண்ணனை அடைந்தாக வேண்டும் என்று துடிக்கலாயினாள். ஆனால் கண்ணன் எங்கிருக்கிறான்? அவனுடைய அவதாரம் எல்லாம் முடிந்து விட்டது. இவள் அவதரித்திருப்பதோ கலியுகத்திலே. என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்தாள். அந்த சமயத்திலே ஊர் பெரியவர்கள் முன்னொரு காலத்திலே ராசக்கிரீடை சமயத்திலே கண்ணன் சட்டென்று தன்னை மறைத்து கொண்டான். அந்த சமயத்திலே அந்த கண்ணனுடைய வருத்தத்தை தாங்க முடியாத கோபிகைகள் அனுகரித்து தரித்தல், அனுகாரம் செய்தல் என்ன ஒரு காரியத்திலே ஈடுபட்டார்கள். அதாவது தங்களையே கண்ணனாக நினைத்து கொண்டு கண்ணன் வருகிறா போலே, கண்ணன் நடக்கிறா போலே, கண்ணன் பேசுகிறா போலே அப்படிப்பட்ட சில காரியங்களை எல்லாம் செய்து அப்படியே தரிக்கலாயினார்கள். இதுபோல நீயும் செய்து கொள்ளலாம் என்று ஆண்டாளை பார்த்து, கோதையை பார்த்து பெரியவர்கள் சொன்னார்கள்.
ஆனால் கோதை பார்த்தாள், அவள் பெரியாழ்வாருடைய பெண் இல்லையா? பெரியாழ்வார் எப்பேற்பட்டவர், எம்பெருமானை காட்டிலும் அடியவர்கள் உயர்ந்தவர்கள் என்று பலகால் தம்முடைய திவ்ய பிரபந்தத்திலே தெரிவித்தவர். ஆண்டாளுக்கும் அந்த விஷயம் நன்றாக தெரியும். சரி, அனுகாரம் செய்வோம், ஆனால் எம்பெருமானை அனுகாரம் செய்ய வேண்டாம், கண்ணனை அனுகாரம் செய்ய வேண்டாம். யாரை அனுகாரம் செய்யலாம் என்னால் கண்ணனுடைய அடியவர்களை நாம் அனுகாரம் செய்வோம் என்று முடிவு செய்தாள். அவள் கண்ணனுடைய அடியவர்கள் ஒரு காலத்திலே திருவாய்ப்பாடியிலே மழையின்றி வறட்சி நிலவியது. அந்த சமயத்திலே ஊர் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து, நம்முடைய ஊரிலே இருக்கக்கூடிய பெண்கள், கன்னி பெண்கள் எல்லோரும் சேர்ந்து யமுனா நதிக்கு போய் பாவை நோன்பு என்று ஒரு நோன்பை நோற்றால் அந்த நோன்பினாலே மழை ஏற்படும் என்று கண்ணனோடு இவர்களை சேர்த்து வைத்தார்கள். அதற்கு முன்னால் அந்த பெண்களை எல்லாம் கண்ணனோடு சேரக்கூடாது என்று நிலவரையிலே வைத்து பூட்டி இருந்தார்கள். ஆனால் அவர்களே கண்ணனிடத்திலே போய் நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் பெற்று, நீங்கள் அந்த யமுனா நதிக்கரைக்கு போய் அங்கே தீர்த்தமாடிவிட்டு அங்கே சில படையல்கள் முதலானவைகள் எல்லாம் செய்து நோன்பு நோ நோற்க வேண்டும் என்று அனுப்பினார்கள். அந்த அடியவர்கள் அன்றைக்கு கண்ணனை குறித்து நோன்பு நோற்றார்களே பாகவதர்கள், அந்த கோபிகைகள், அந்த கோபிகைகளாக தன்னை நினைத்து கொண்டு அந்த கோபிகைகளிலே ஒருவராக ஒருத்தியாக தன்னை நினைத்து கொண்டாள். தன்னுடைய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டாள். அங்கே எழுந்தருளி உள்ள வடபெரும் கோயிலுடையான் அவனையே கண்ணனாக நினைத்து கொண்டாள். அந்த சந்நிதியையே கண்ணனுடைய திருமாளிகை, நந்தகோபனுடைய திருமாளிகையாக நினைத்து கொண்டாள். தன்னை ஒரு இடைப்பெண்ணாக பாவித்து கொண்டு இந்த பாவை நோன்பை தொடங்குகிறாள் ஆண்டாள் நாச்சியார். தன்னுடைய தோழிகள் அத்தனை பேரும் கோபிகைகளாக நினைத்து கொள்கிறாள். அந்த சமயத்திலே திருவாய்ப்பாடியிலே முன்னொரு காலத்திலே எப்படி அவர்கள் நோன்பு நோற்றார்களோ அதே போல இந்த மார்கழி நோன்பை தொடங்குகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இனிமேல் ஆண்டாள் நாச்சியார் என்றே சொல்லக்கூடாது. இனிமேல் இவள் ஒரு கோபிகை, முழுவதுமாக கோபிகையாக மாறிவிட்டாள் ஆண்டாள் நாச்சியார். எப்பொழுது தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டாளோ அப்பொழுதே அவளுக்கு இடைநடை, இடைப்பேச்சு, முடைநாற்றம் ஆகிவிட்டது என்று ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். இடையர்களைப் போலே நடக்க ஆரம்பித்து விட்டாள், இடையர்களைப் போலே அவள் பேச ஆரம்பித்து விட்டாள். இந்த முடை நாற்றம், இடையர்கள் எப்பொழுதும் பால் தயிர் முதலான திரவியங்களை எல்லாம் தொட்டு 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 அந்த பால் தயிர் சேர்ந்த கந்தம் அவர்களுடைய மேனியிலே வீசுமாம். ஆண்டாளுடைய திருமேனியிலும் அந்த கந்தம் வீச ஆரம்பித்து விட்டது என அழகாக காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பை கோபிகா பாவனையிலே தொடங்குகிறாள். அதிலே முதல் பாசுரத்திலே நோன்புக்கு வாய்த்த காலம், திருவாய்ப்பாடியிலே கண்ணனை குறித்து கண்ணனை கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் பெற்று இந்த நோன்பை யமுனா நதி கரைக்கு போய் ஆரம்பிக்க வேண்டும். எல்லா தோழிகளும் ஒன்றாக கூடினார்கள். நாளை காலை நோன்பை தொடங்கிவிடலாம் என்று முடிவு செய்தார்கள். முடிவு செய்துவிட்டு எல்லோரும் அவரவர்கள் வீட்டிலே போய் உறங்குங்கள். அதிகாலையிலே யார் யார் எழுந்திருக்கிறார்களோ வந்து எழுந்திருந்து வந்து அவரவர்களுடைய திருமாளிகைக்கு வந்து அத்துணை பேரையும் எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்லலாம் என்று இதுதான் ஏற்பாடு. முதல் பாசுரத்திலே நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடி இந்த நோன்பிலே நாம் நினைத்திருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், கண்ணனாலே பேரு, கண்ணனை கொண்டே கண்ணனை அடையப் போகிறோம், அவன்தான் நமக்கு பேரு தருப தரப்போகிறவன் என்று அந்த விஷயத்தை எல்லாம் ரொம்ப அழகாக நிர்ணயித்து கூறுகிறாள். Margazhi Thingal மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச்சங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து படிந்தேலோரெம்பாவாய். நம்முடைய லிஃப்கோ நேயர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் நாம் திருப்பாவையினுடைய அர்த்த விசேஷங்களை லிஃப்கோ யூடியூப் சேனல் மூலம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இந்த வருஷம் ஒரு மாறுதலாக இந்த திருப்பாவையை நாம் அனுபவிக்கும் பொழுது ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ரொம்ப குறிப்பாலே ஓரொரு திவ்ய தேசத்தை ஆண்டாள் உணர்த்துகிறாள் என்று காஞ்சிபுரத்திலே எழுந்தருளிருந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி அவர் அழகாக திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்று ஒரு அழகான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இந்த பாசுரத்திலே இந்த திவ்ய தேசம், இந்த பாசுரத்திலே இந்த திவ்ய தேசம் என்று ஆண்டாள் இவையெல்லாம் குறிக்கிறாள். இந்த திவ்ய பிரபந்தம் என்று இருந்தால் அது திவ்ய தேசத்தை பற்றி கண்டிப்பாக அதிலே இருக்க வேண்டும் என்று சுவாமி நிர்ணயித்து அப்படி காட்டியிருக்கிறாள். அந்த ஒரு கிரந்தத்தினுடைய துணை கொண்டு ஒவ்வொரு பாசுரத்திலேயும் எந்த திவ்ய தேசம் உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறாரோ அந்தந்த திவ்ய தேசங்களையும் சேர்த்து நாம் அனுபவிப்போம். Margazhi Thingal மதி நிறைந்த நன்னாளால், நல்ல காலம் வாய்த்தது. நம் நாம் நோன்பு நோற்பதற்கு சரியான காலம் வாய்த்தது. மார்கழி மாதத்துக்கு உண்டான பெருமை சத்துவோத்தரமான காலம் என்று சாதிப்பார்கள். சத்துவகுணம் தலையெடுக்கக்கூடிய ஒரு காலம். மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்று கண்ணபிரான் கீதையிலே தெரிவித்திருக்கிறான். அப்படி கண்ணனே உகந்த மாதம் ஆண்டாளுக்கு தற்செயலாக வாய்த்தது. Margazhi Thingal மதி நிறைந்த நன்னாளால். மதி நிறைந்த நன்னாள் என்னால் என்ன அர்த்தம்? சந்திரன் பூர்ணமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி தினம் நமக்கு வாய்த்தது. மதி என்னால் நம்முடைய புத்திக்கும் மதி என்று பெயர். மதி நிறைந்த நன்னாள் என்னால் என்றைக்கு நாம் பகவானை அடைகிறோமோ அதுதான் நமக்கு நல்ல நாள். என்றைக்கு அவனை அடையவில்லையோ அது நல்ல நாள் என்று என்று இப்படி நம்முடைய நோன்புக்கு நல்ல நாள் வாய்த்தது. மாதம் நல்ல மாதம், பக்ஷம் நல்ல பக்ஷம், நாளும் நல்ல நாளாக வாய்த்தது. என்றைக்கு நாம் பகவானை சேவிக்கிறோமோ அதுவே நல்ல நாள் என்று ஆள் என்று ஆச்சரியமாக அந்த நாளை கொண்டாடுகிறார்கள். நீராட போதுவீர் போதுமினோ. யார் யாரெல்லாம் இந்த நோன்புக்கு வர வரலாம் என்னால் யார் யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அத்துணை பேரும் வரலாம். நீராடப் போதுவீர். மார்கழி நீராட்டம் என்கிற இந்த நோன்பை நாம் தொடங்கி இருக்கிறோம். நீராட்டம் என்னால் சாதாரணமாக பார்க்கும் பொழுது மார்கழி நீராட்டம், விசேஷமாக நாம் பார்த்தால் பகவத் குண அனுபவம், இந்த பகவானை நாம் அனுபவிப்பது இருக்கிறதே அதுவே ஒரு நீராட்டம். ஏனென்றால் பகவானே ஒரு தடாகம், தயரதன் பெத்த மரதக மணித்தடம் என்று ஆழ்வார் பாடுகிறார் எம்பெருமானை. அப்படி நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அழகிய ஆப ஆபரணங்களை அணிந்த சிறுமியர்களே, ஆய்ப்பெண்களே, சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால். இந்த ஆழ்வார் இந்த ஆய்ப்பாடிக்கு என்ன பெருமை என்னால் கண்ணபிரான் எம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் அழகாக பிரகாசிக்கக்கூடிய இடம் அது இந்த ஆய்ப்பாடி. பரமபதத்திலே எம்பெருமான் இருக்கிறான், அவனுக்கு அத்தனை கல்யாண குணங்களும் அங்கே இருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் பிரகாசிக்கிறதா என்னால் அங்கே தாழ்ந்தவர்கள் என்று யாருமே கிடையாது. அதனால் அவனுடைய எளிமை குணங்களுக்கு அங்கே வேலையே இல்லை. அதனால் அங்கே அவனுடைய குணங்கள் பிரகாசிக்கவே இல்லை. அவனுடைய குணங்கள் எல்லாம் எங்கு பிரகாசிக்கிறது? சௌசீல்யம், சௌலபியம், வாத்சல்யம், காருண்யம், இதெல்லாம் எங்கே பிரகாசிக்கிறது என்னால் இந்த ஆய்ப்பாடியிலே தான் பிரகாசிக்கிறது. அதனால் சீர் மல்கும் ஆய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய செல்வச் சிறுமீர்கள். செல்வச் சிறுமீர்கள் என்னால் என்ன அர்த்தம்? அதிகமாக செல்வம் இருக்கிறது, பணங்காசு இருக்கிறது இவர்களிடத்திலே என்ன அர்த்தமா? அப்படி அர்த்தம் என்ன? செல்வம் என்னால் கைங்கரியமாகிற செல்வம். செல்வச் சிறுமீர்கள் நாம் எல்லோரும் என்ன செய்ய போகிறோம் என்று மேலே விவரிக்கிறார்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன், கூறிய வேலையுடைய நந்தகோபன். அவர் என்ன பண்ணுகிறார்? கண்ணன் மீது ஒரு எறும்பு வந்தாலும், ஒரு எறும்பு அருகிலே வந்தாலும் ஏதோ புலி மீது பாய்வது போல் பாய்கிறார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், அவனிடத்திலே அடங்கி கண்ணபிரான் இருக்கிறான். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். கண்ணபிரானுடைய சேட்டிதங்களை பார்த்து பார்த்து யசோதைக்கு கண்ணழகு ரொம்ப அதிகமாகிவிட்டது. அழகிய கண்ணழகோடு இருக்கிறாள் யசோதை. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அவளிடத்திலே சிங்கக்குட்டி போல கண்ணன் தன்னுடைய குறும்புத்தனத்தை எல்லாம் காட்டுகிறான். அவன் எப்படி இருக்கிறான்? கார் மேனி, மேகம் போன்ற ஒரு நிறம், கதிர் மதியம் போல் முகத்தான். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறார் போலே அவனுடைய திருமுக மண்டலம் இருக்கின்றது. எதற்காக? விரோதிகளுக்கு சூரியனாக இருக்கிறான், அடியவர்களுக்கு சந்திரனாக இருக்கிறான். அவன் யார்? அவன் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை என்னால் அந்த நோன்புக்கு வேண்டிய ஒரு வாத்தியம். ஆனால் கடைசி பாசுரத்திலே பறை என்னால் என்ன என்று அங்கே தெரிவிக்கப் போகிறார்கள். இப்பொழுது நாராயணனே தருவான், நமக்கே தருவான். எப்படிப்பட்ட நமக்கு என்னால் அவனாலேயே பேறு என்று துணிந்திருக்கக்கூடிய நமக்கே தருவான். நாம் அவனிடத்திலே அந்த பறையை பெற்று பாரோடு புகழ படிந்து இந்த நோன்பை நாம் நன்றாக அனுட்டித்து இந்த நாட்டாரெல்லாம் எப்படி இந்த பெண்கள் நோன்பு நோற்றார்கள், எப்படி மழை பெய்த பொழிந்தது என்று கொண்டாடும் விதமாக நாம் நோன்பு நோற்க வேண்டும் என்று இந்த முதல் பாசுரத்திலே தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். முதல் பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் எது என்னால் அது திருப்பரமபதம். இந்த உலகத்திலே நாம் சேவிக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் நூத்தி ஆறு, மொத்தம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள். இந்த உலகத்திலே நூத்தி ஆறு சேவிக்கலாம். நூத்தி ஏழும் நூத்தி எட்டும் இப்பொழுது நாம் சேவிக்க முடியாது. நூத்தி ஏழு திருப்பாற்கடல், நூத்தி எட்டு பரமபதம். அந்த பரமபதத்திலே எம்பெருமான் எப்படி இருக்கிறான்? தமச பரமோ தாத்தா சங்கச்சக்கர கதாதரஹா என்று மண்டோதரி ராமாயணத்திலே பாடினாள் என்று பார்க்கிறோம். அப்படி அவன் சங்கு சக்கரங்களோடு அங்கே பரத்துவம் பொலிய சேவை சாதித்து கொண்டிருக்கிறான். கண்ணனும் பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தான்? ஜாத்தோசி தேவதேவேச சங்கச்சக்கர கதாதர என அப்படியே பறந்தான் பிறந்தான். அதனால் இந்த பாசுரத்திலே திருப்பரமபதத்தினுடைய அனுபவம் நாம் செய்யலாம் என்று காஞ்சிபுரம் சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.